இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால பொன்னேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களையும் மனதார வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் வருடந்தோறும் சிலுவை ஊர்வலம் நடத்துவது நம்முடைய பொன்னேரியில வழக்கமா இருக்கிறது. ஆகவே வருகின்ற பதினெட்டாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் தடப்பரம்பாக்கம் பகுதியிலிருந்து ஊர்வலம் புறப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது ஆல்மைட்டி காட் என்ற ஒரு சபை அந்த பெட்ரோல் பங்க் பேக் சைடில் இருக்கிறது. அங்கிருந்து பொன்னேரி பஜார் வீதியா வந்து பிறகு பழைய பஸ் ஸ்டாண்ட், தேரடி, புது பஸ் ஸ்டாண்ட் அந்த பாதையில கடந்து வந்து ஈடன் ஸ்கூலில ஊர்வலம் நிறைவடையும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, இது சபை பாகுபாடு இன்றி யாவரையும் நான் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த சிலுவை ஊர்வலமானது இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு காண்பிக்கிற நல்ல ஒரு காட்சியாக அமையும் என்று நான் கருதுகிறேன். ஆகவே இந்த சிலுவையில இயேசுநாதர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை நாம் யாவரும் அறிவோம். ஆகிய அவருடைய பாடுகளை சித்தரிக்கும் வண்ணமாக வேடம் அணிந்து சிலுவையோடு போர் சேவகரோடு ஊர்வலத்தை வர நாங்கள் ஆயத்தப்படுத்தியிருக்கிறோம். ஆகவே யாவரும் தவறாமல் தயவுசெய்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமத்தை நாம் மையப்படுத்தி ஒற்றுமை நாம் காண்பிப்போம். ஆகவே பொன்னேரி போதகர் நல சங்கத்தின் தலைவராக இருக்கிற அடியேன் நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்ற பொறுப்பாளர்கள் சார்பாகவும் உங்கள் யாவரையும் மிகுந்த அன்போடு வரவேற்கின்றேன். உங்களை எதிர்பார்க்கிறோம். முடிந்த பிறகு அனைவருக்கும் உணவு உண்டு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. God bless.